ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியலில் தேவேந்திரகுல வேளாளர்களை சேர்ப்பது வெளிப்படையான பிழை என்பதாலும், பின்னாளில் அறிக்கையில் தவறுகள் ஏதேனும் கண்டுபிடிக்கப்பட்டால் அதை நிவர்த்தி செய்யும் வகையில் மத்திய அரசுக்கு அறிக்கை அனுப்பி பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யலாம் என்று அதிகாரிகளே ஒப்புதல் தந்துள்ளதாலும், மேலே கூறிய காரணங்களின் அடிப்படையில் தேவேந்திரகுல வேளாளர்களை ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியலில் இருந்து விடுவிக்க இந்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறோம். குடியரசுத் தலைவரின் ஆணையும் நீதிமன்றத்தின் ஆய்வுக்கு உட்பட்டதுதான். தீண்டாமை என்ற வரையறைக்குள் தேவேந்திரகுல வேளாளர்கள் இல்லாத போதும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக தேவேந்திரகுல வேளாளரின் நலனுக்காக உருவாக்கிய புதிய தமிழகம் கட்சி மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் ஏராளமான தேவேந்திரகுல சமுதாய அமைப்புகள் அனைத்தும் போராடி வருவதை இந்த அரசு அறியும். கோரிக்கைக்கு எதிர்ப்பு என்பது எதுவுமே இல்லாத ஒரு நிலையில் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் தொடர்ந்து இதற்காக போராடி வருகிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் காணொளியாக இத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது.
Will now be known by their heritage name and not the 6 to 7 names listed in the schedule to the Constitution. Their support to the demand has been long standing. Colonial rulers took away their pride and dignity. For decades, nothing happened. They told me, they pleaded and pleaded to governments, but nothing changed. I told them one thing. I said that their name, Devendra, rhymes with my own name, Narendra. I understand their emotions. Decision is more than a change of name. It is about justice, dignity, and opportunity. We all have lost. We all have lots to learn from the culture of the Devendra Kula community. They celebrate harmony, friendship, and brotherhood. There was a civilizational movement. It shows their self-confidence and self-pride, Atma Gaurav.
இந்த தீர்மானம் வெறும் பெயர் மாற்றம் மட்டுமல்ல, இது நீதி, கண்ணியம், வாய்ப்பு பற்றியது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் கலாச்சாரத்திடமிருந்து நாம் கற்க வேண்டியது நிறைய இருக்கிறது. அவர்கள் நல்லிணக்கம், நேசம், சகோதரத்துவம் ஆகியவற்றை கொண்டாடுபவர்கள். அவர்களுடையது ஒரு நாகரீகம் சார்ந்த இயக்கம். ஆத்ம கௌரவம் எனப்படுகின்ற தங்களுடைய சுய நம்பிக்கையையும் சுய கௌரவத்தையும் இது வெளிப்படுத்துகிறது.
அவர் பசுவை தெய்வமாக வணங்குகின்ற சமுதாயங்களை பற்றி ஒரு கட்டுரையானது வைத்திருந்தார். அதில் நான் பார்த்த பொழுது அதிலே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் தேவேந்திரனுடைய ஆசி பெற்ற சமுதாயம், பசுவை தெய்வமாக வணங்குகின்ற இந்த சமுதாயத்தை பற்றிய செய்தியினை அங்கே நான் பேசினேன். பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கிறேன். ஏன் ஜாதி அமைப்புகள் ஏற்பாடு செய்த கூட்டங்களிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் முதல் முதலாக இன்றுதான் நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல, தேவேந்திரனுடைய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கௌரவத்திற்காக நடக்கின்ற ஒரு கூட்டத்திலே நான் பங்கு பெறுகிறேன். அதாவது நாடு முழுவதும் நாம் பார்த்திருக்கிறோம், பல்வேறு சமுதாயத்தினர் கூட்டம் போட்டு எங்களை பிற்படுத்தப்பட்டவர்களாக அறிவிக்க வேண்டும் என்று சில லாபங்களுக்காக நிகழ்ச்சிகள் நடத்துவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் முதல் முதலாக காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, துவாரகாவிலிருந்து அஸ்ஸாம் வரை இந்த நிகழ்ச்சியானது நாட்டில் இருக்கின்ற அனைவருக்கும் வழிகாட்டுதலாக கண்களை திறக்கின்ற நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. பல சமுதாயங்களை பற்றி ஆய்வு செய்பவர்கள் பல்வேறு விதமான ஜாதிகளை பற்றி அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சி அவர்களுக்கு கூட ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது.
சங்க இலக்கியத்திலேருந்து இவங்களை பற்றி சொல்லப்பட்டவங்களை இல்லைங்க நாங்க போட்டுட்டோம், பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அங்கதான் இருக்கீங்க இருங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டா அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை பண்ணுவீங்க. நீங்க தப்பாவோ சூழ்ச்சியாவோ உங்களை போடப்பட்டது ஒரு பட்டியல்ல. ஆனா சரி திருத்துறதுக்கான உரிமை நீங்க எல்லாரும் கேக்குறீங்க, சரி திருத்துங்க சரி திருத்துங்க. எங்க தமிழ்நாட்டுல சுதந்திரம் வந்ததுல இருந்து, பாரத நாட்டுக்கு 1947 சுதந்திரம் வந்ததுல இருந்து இருந்த கட்சிகள் எல்லாம் ஏன் இந்த பேச்ச காதுல வாங்கிக்கல?
தமிழர்களை பற்றி எங்களுக்கு தான் தெரியும். பாரதிய ஜனதா கட்சி, ஜன்சங் எல்லாம் வடக்கத்திக்காரங்க, ஹிந்திக்காரங்க, அவங்களுக்கு என்னங்க தெரியும் தமிழ்நாடு? தமிழ்நாட்டுல வர விடாதீங்க அவங்கள. இன்னைக்கு ஆக்சுவலா அந்த மாதிரி சொல்லப்பட்ட கட்சி தான் இந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி சட்ட ரீதியா எப்படி கையாளணுமோ கையாண்டு, தலைவர் முருகன் அவர்கள் சொல்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜையும் கடந்து அந்த ஸ்டேஜ்ல உங்க எல்லாரையும் கூட கூப்பிட்டு உங்களுடைய ஒப்பீனியனை கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு சட்ட ரீதியா போன வாரம் கேபினெட்ல அப்ரூவல்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு உரிய மரியாதை கிடைக்கும் என்று அக்கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடியில் திமுக வாக்குச்சாவடி முகவர்களிடம் பேசிய போது அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த தேவேந்திர குலத்தில் இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கென்று ஒரு உரிய மரியாதையை, உரிய மதிப்பை தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சியில தான், கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் 2011ஆம் ஆண்டு இதற்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி தரணும், அவங்க கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும்னு கலைஞர் முடிவு செஞ்சார். கலைஞரால் நியமிக்கப்பட்ட அந்த கமிஷன் அறிக்கை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அதை கையில் எடுத்து முதல் வேலையாக அதை நீங்கள் விரும்பக்கூடிய வகையில தேவேந்திர குல வேளாளர் என்ற நிலையில அந்த பட்டியலில் சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தருவதற்கு நான் இங்கே உறுதி தர விரும்புகிறேன்.
போன்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து பேசி வருகின்றன. எனவே இந்த கோரிக்கைக்கு எதிர்ப்பு உள்ளது என்று யாரேனும் கூறினால் அது தவறு என்றும் உண்மை நிலைக்கு அது மாறானதும் என்றும் நாங்கள் கூற விரும்புகிறோம். அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடுகளுக்கு ஆதாரமான காணொளிகள் இத்துடன் இணைத்துள்ளோம். புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களின் காணொளி.
தமிழ்நாட்டில் எத்தனையோ சமுதாயங்கள் இருக்குது. தேவேந்திரகுல வேளாளர்கள் வரலாற்று ரீதியாக எங்களுக்கு வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது. எங்களை வந்து எஸ்சி பட்டியலில் வைக்கிறதுனால எங்களை வந்து இந்த ஒரு தாழ்வாக பார்க்கக்கூடிய பார்வை இருக்குது. அந்த சமுதாயம் 100 வருஷமாக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கோரிக்கை எங்களிடத்திலே சொல்லப்பட்ட பொழுது, கிராமங்களிலே சுற்று பிரயாணம் செய்கின்ற பொழுது அந்த கோரிக்கைகள் பெரும்பாலான மக்களது வந்த காரணத்தினால அதை வந்து நாங்கள் வந்து அந்த பெயர் மாற்றம் மற்றும் வந்து பட்டியலிருந்து வெளியேறணும்னு வச்சோம். அது வந்து பிஜேபி செஞ்சு கொடுத்துருக்கணுங்க. பெயர் மாற்றத்துக்கு வந்து நாடாளுமன்ற இரு சபைக்கும் போன விஷயம் வந்து அப்படியே ஒரே அதே உத்தரவிலே வந்து எஸ்சி பட்டியலிருந்து நீக்கியிருக்கணும். ஆனால் அவர்கள் ஏன் செய்யலை, ஏன் செய்ய மறுத்தார்கள் அப்படிங்கிறதே தெரியல. பிரதானமான கோரிக்கையே அந்த மக்களுடைய கோரிக்கை, அவர்கள் வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறி இடஒதுக்கீடே வேண்டாம்னு சொல்லல, எக்ஸ்ட்ரீம், அதாவது மிக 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 பின்தங்கிய மக்கள் அந்த பட்டியலையும் கூட வைங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. அது செஞ்சு கொடுத்துருக்கலாம் ஆச்சுங்களா. அதனால் வந்து அது தவறே ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் கூட அது மாதிரி டிஸ்கஷனில் தான் போயிட்டுருக்குது. அதனால் வந்து அதை வந்து அதில் வந்து இந்த மக்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் என்றே நான் வந்து கருதுகிறேன். அது பிஜேபி செஞ்சு கொடுத்துருக்கணும், அவர்கள் வந்து செய்ய தவறிவிட்டார்கள். வரலாற்றில் வந்து அவர்கள் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஜனத்திரளுக்கு செஞ்சிருக்க வேண்டிய அந்த நீதியை வந்து அவங்க செய்யலைங்கிறது தான் என்னுடைய பார்வைங்க.
திரு ஜான் பாண்டியன் அவர்களின் காணொளி.
நாம் பட்டியலினத்திலிருந்து வெளியில போனா என்ன செய்யணும்? அரசியல் பார்க்க கூடாது. இது அரசியலே பார்க்க கூடாது. உரிமையை பார்க்கணும், ஒழுக்கத்தை பார்க்கணும், கண்ணியத்தை பார்க்கணும், சமுதாயத்தை பார்க்கணும், நம்முடைய விடுதலையை பார்க்கணும், நம்முடைய சராசரி மனிதன் என்பதை பார்க்கணும். மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும் என்று சொன்னால் பட்டியலினத்திலிருந்து வெளியேற வேண்டும். தயார் இருக்கியா? பட்டியலிருந்து வெளியே போக தயாரா இருக்கிறா? சவுண்ட் கேட்கல. தயாராகணும், தயாராகணும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களின் காணொளி.
நான் மத்திய அரசிடம் பேசிவிட்டேன். அங்கே இருக்கின்ற இந்த துறையிடம் அமைச்சரிடத்தையும் பேசி விரைவாக இதை அமல்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். அவர்கள் அந்த பணியை ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் அந்த பணி நிறைவு பெற்றவுடன் சட்டப்படி உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற அந்தஸ்து கிடைக்கும் என்ற செய்தி இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்களின் காணொளி.
தமிழர்கள் நாங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததுனாலேயே அவன் பெருமைக்குரியவன் எங்க புரட்சி பாவலர் பாடுறாரு. நாங்க எப்ப தாழ்த்தப்பட்டோம்? மாசோ விக்டர் ஐயா எழுதின வரலாற்று ஆவணங்களை பார்க்கும்போது விஜயநகர பேரரசு நிறுவப்படும் போதுதான் அதுல என்ன நடந்துருது பாருங்க. கள்ளர் மறவரெல்லாம் தனித்தனி பாளையங்களாக, பாளைய மன்னர்களாக பிரிஞ்சு போயிட்ட பிறகு பள்ளர்கள் தான் நின்று பாண்டிய மன்னனோடு நின்று சண்டை செய்யறாங்க விஜயநகர தெலுங்கு மன்னர்களோடு. தெரிஞ்சுக்கணும் இளம் பிள்ளைகள், சண்டை செய்யறாங்க பள்ளர்கள், அதாவது இன்றைய தேவேந்திரர். ஏன் தேவேந்திரர் என்று அறிவிக்க சொல்றாங்க? இந்த குறிஞ்சி திணையில வந்து முருகன், முல்லை திணையில மாயோன், மருத திணையில இந்திரன் தலைவனா இருக்கான். அந்த நிலம் வந்து பள்ளமா இருக்கிறதுனால அங்க வாழ்ந்த மக்கள் நாங்க பள்ளர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். நாங்க எல்லாருமே கொரப்பை மக்கள் தான். அதுக்கப்புறம் கோணாறு, அதுக்கப்புறம் பள்ளரு, அதுக்கப்புறம் மீனவர். இந்த 4 குடியில இருந்தா நாங்க இவ்வளவு குடிகள் வந்திருக்கோம். பள்ளர் தான் பாண்டியர் ஆகிறோம். பள்ள நிலத்தில் வாழ்ந்ததால பள்ளர் என்று அழைக்கப்படுகிறோம். அது காரண பேர் தானே ஒழிய குடிப்பேர் அல்ல. குடிப்பேர் எங்களுக்கு வேளாளர்.
விளங்கினது இது வந்து இதெல்லாம் பேசுறா சீமான்னு பேசிட்டு கூடாது, படிக்கணும். அந்த வேளாளர் குலத்துல வந்ததுனால எங்களை தேவ இந்திரர் குல வேளாளர் என்று அறிவிங்கிறாங்க. ஏன்னா அந்த திணையின் தலைவன் வந்து இந்திரன். அதான் அதாவது அதான் அதுக்கு அர்த்தம். இப்போ எங்களை தாழ்த்தப்பட்டவன் என்று அறிவித்தது யாருன்னா விஜயநகர பேரரசின் ஆட்சியாளர்கள். கோயில் நிர்வாகம் பள்ளர்ட்டு இருக்கு, நிலம் பள்ளர்ட்டு இருக்கு, நிலத்தையெல்லாம் அரசுடைமையாக்குது அந்த அரசு. கோயிலுக்குள்ள நுழையாதேங்குது. எங்களை தாழ்த்தப்பட்டவன் அவங்க ஆட்சி காலத்துல தான் அறிவிக்கிறாங்க. அதனால நாங்க மீளெழுச்சி கொள்ளணும், மீண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதனால அந்த ஷெட்யூல் காஸ்ட், இந்த பட்டியல்ல இருக்கிற அந்த பிரிவுல இருந்து எங்களை தூக்கணும். எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம். அதுல எங்க அண்ணன் ஜான் பாண்டியனும் எங்க அண்ணன் கிருஷ்ணசாமி வேண்டாங்கிறாங்க. எனக்கு கொடு, இடஒதுக்கீடு கொடு. எத்தனை கொடுக்குற? ஷெட்யூல் காஸ்ட்ல எவ்வளவு கொடுக்குற? அதை தூக்கி பிசி அல்லது எம்பிசில என்னை சேர்த்து அதுல கொடு. 7ஆ 8ஆ 10ஆ, அந்த 10 தூக்கி எம்பிசில வை, அங்க என்ன கொடுத்துரு. அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலையை எடுத்துரைக்கிற வகையிலே திரு செந்தில் மல்லர் அவர்கள் கூறுகிற காணொலி.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அத்தனை கோரிக்கைகளையும் அரசியல் படுத்தியவர் எங்கள் ஐயா தமிழின போராளி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மட்டுமே. தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வந்ததா, அதற்கும் ஐயா தான் முதன் முதலிலே குரல் கொடுத்தார்.
திரு கொங்கு ஈஸ்வரன் அவர்களுடைய காணொலி.
இன்றைக்கு கொங்கு நாட்டில் இருக்கின்ற பல கோயில்களிலே தேவேந்திர குல வேளாளர்களுக்குரிய மரியாதை இருக்கிறது. அவர்களுக்கு முதல் மரியாதை பல இடங்களில் இருக்கிறது. சில கோயில்களிலே தேவனுடைய வடத்தை முதலிலே பிடிப்பது தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதை மறக்கக்கூடாது.
ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திரு திருமாறன்ஜி அவர்களுடைய காணொலி.
இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே சலுகை வேணாம்னு சொல்ற ஒரே ஜாதி தேவேந்திர குல மக்கள் தான். எனக்கு இந்த சாதி வேணாம், சமூக விடுதலை வேணும்னு சொல்றாங்க. நான் அவங்க மீட்டிங்ல நான் போய் பேசியிருக்கேன். 2015 அமித்ஷா வந்தப்ப அவங்களுக்கு போய் பட்டியல் வெளியேற்றத்துக்கு நான் கையெழுத்து போட்டிருக்கேன். அன்னைக்கு எனக்கு ஏற்பட்ட எதிர்ப்பு இருந்துச்சு. அதெல்லாம் மீறி தான் நான் போய் பட்டியல் வெளியேற்றத்துக்கு கையெழுத்து போட்டேன். என்னைய பல்லர் கில்லர்னா எழுதிட்டு போறான்னு ஒரு சமூக விடுதலை கேட்குது. 2012ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க வந்து விவசாய குடியா இருந்திருக்காங்க. கோயிலுக்கு நிலந்தானம் பண்ணியிருக்காங்க. இந்த தீக்கா பிரிட்டிஷ் படையெடுப்பிற்கு பின்னாலதான் அவங்க பட்டியலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இல்ல, தேவேந்திர குல மக்கள் விவசாயம்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னது அந்த மக்கள் தான்.
எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்களினுடைய காணொலி.
அவர்கள் அதை ஒரு தலித் பிரச்சனையா மாத்தினாங்க. ஊர்ல செருப்பு போட்டு போக கூடாது என்ற கொடுமை அவர்களுக்கு இழைக்கப்படாத சினிமால வருது. அந்த மக்கள் கொதிச்சு போறாங்க. ஏன்னா அப்படி அவர் பிரச்சனை அவங்களுக்கு கிடையாது. பள்ளர்கள் செருப்பு போடக்கூடாதுன்னு எவருமே சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பள்ளர்கிட்ட அடி வாங்க கூடாதுன்னு பயந்துட்டு தான் இருப்பாங்க. அப்ப இது வந்து வேறொரு ஜாதியோட பிரச்சனையை தன்னுடைய ஜாதியோட பிரச்சனையை மாத்தினாங்க. மிகப்பெரிய ஒரு சமுதாய திரிவு வந்துருச்சு. அந்த நாவல் தவறா புரிந்து கொள்ளப்பட்டது. அப்ப ஒரு நாவலை அது எழுதப்பட்ட மிக விரிந்த வரலாற்று அரசியல் பின்புலத்தில் வைத்து பார்க்கும்போது தான் சரியா பின்பணிக்க முடிகிறது. வெக்கை நாவலுடைய பிரச்சனை என்பது தீண்டாமையோ சாதிய கொடுமையோ ஒடுக்குமுறை அல்ல. பறிக்கப்பட்ட நிலமும் அதை மீட்கும்.
வரலாற்று ஆசிரியர் திரு ஒரிசா பாலு அவர்களின் காணொளி.
1860 இங்கிலீஷ்காரங்க அறுவடைக்காக வரி விதிக்கிறாங்க. அந்த வரிக்கு பேர் பள்ளர் வரி, பள்ளர் டாக்ஸ். அப்ப அன்று உழவு சமூகமாக அடையாளப்பட்டப்பட்ட ஒரு சமூகம் இன்று எப்படி பட்டியலில் இடம்பெறும்? இன்று உலகம் முழுவதும் ஒரு தமிழினம் பரவி இருக்குது என்றால் அதை நாம் மல்லர் பள்ளர் வேந்தன் மரபினரை வைத்துதான் அடையாளப்படுத்த முடியும். ஏனென்றால் உலகில் முதல் முறைப்படுத்தப்பட்ட ஒரு மருதநில நாகரிகம் அது தமிழின நாகரிகம்தான். அதில் வேந்தர் மரபினரான அந்த மருதநில குடிகளின் உழுகுடிகளின் சார்பாக இந்த மாநாடு ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக இன்று கூட இந்த பகுதியை சார்ந்த வயல்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், காவேரி கரையை சார்ந்த மூப்பன்கள், தென்னகத்தை சார்ந்த குடும்பர்கள், பன்னாடிகள், மன்னாடிகள், பலகான்.
ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களின் காணொளி.
அந்த கருத்தின்படி தேவேந்திர குல வேளாளரையும் தேவர் சமுதாயத்தையும் நாடார் சமுதாயத்தையும் நான் வந்து பக்கத்தில் பக்கத்தில் அங்கம் வைக்கும் பொழுது அங்கே இந்த ரெட்டியார் சமுதாயம் வந்து சொன்ன, கம்மவார் நாயுடு சமுதாயம் வந்து சொன்னாங்க, சார் இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது சார்.
அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களின் காணொளி.
மோடி வந்து நரேந்திரர் தேவேந்திரர் அந்த பிரைம் மினிஸ்டரை வந்து அந்த மக்களோட பெருமை பேசுறாரு. பசுவை தெய்வமா வணங்கும் சமூகம்னு இவர் அமித்ஷா பேசுறாரு. பள்ளர்களே பாண்டியர்கள்னு நாம் தமிழர் சீமான் பேசுறாரு. இப்படி உங்க பட்டியல் வெளியிட்ட உங்களுக்கு கோரிக்கை, அதுக்கு வந்து பாஜக முன்னு இருக்கிறாங்க, நாம் தமிழர் முன்னு இருக்கிறாங்க. இப்படி உங்க இஷ்யூக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்கள பகுத்தாய்ந்து பார்த்து அதுல உங்களுக்கு எது நன்மையோ, உங்களோட அரசியல் எது முக்கியத்துவம் பெறுமோ, உங்களுக்கு அதிகாரத்தை எது கொடுக்குமோ, உங்களுக்கு கௌரவத்தை எது கொடுக்குமோ, அதை பார்த்து நீங்க ஆய்வு பண்ணி நீங்க தான் போகணும். நம்ம மற்றவங்க யாரும் உங்களை டைரக்ட் பண்ண முடியாது சொல்லிக்கிட்டு அவங்கெல்லாம் எஸ்சி லிஸ்ட்ல இல்லைன்னா இங்கே உள்ள மாவட்ட செயலாளர் முக்குலத்தோர் மாதிரி அவங்களும் அவங்களுக்கு 4 மாவட்ட செயலாளர்னா இவங்களும் 3 மாவட்ட செயலாளர், அரசியல் பெரிய ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் இவங்களும் வந்திருப்பாங்க, ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர்லாம் வந்திருப்பாங்க. மாவட்ட செயலாளருங்க அதை சொல்ல தலைவர்னார். மீன் பண்ணது மாவட்ட செயலாளரை தான் மீன் பண்ணார். அந்த பிரைமரி டிஸ்ட்ரிக்ட் ஒரு பார்ட்டியில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் போஸ்டெல்லாம் அவங்க வந்திருப்பாங்க, அந்த கருத்தை சொன்னார்.
திரைப்பட எழுத்தாளர் வரலாற்று ஆசிரியர் திரு ரத்னகுமார் அவர்களுடைய காணொளி.
ராஜராஜ சோழ, சேல சோழ எல்லா படை எடுத்துக்கங்கன்னு காலாட்படை, காலாடின்னு ஒரு படை பேர் வச்ச மாதிரி புலித்தவன். அதுல பூரா மேக்சிமம் குடும்பமா இருக்குன்னு சொல்லக்கூடிய பள்ளர் தான் இருந்தாங்க. தேவேந்திர குல வேளாளர் இருந்து வேலை விவசாயம் பார்த்து சோறும் போட்டாங்கன்னு வேளாளர் விவசாயத்தை குறிக்கும். விவசாயத்தை ஆண்டவர்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு ஆயுதம் எடுத்துட்டு ஓடி அந்த சண்டைக்கு நின்ற ஒரே ஆள் இவங்க தான்.
அது லாயலா இருந்தவங்க.
ஐயோ உப்பு விசுவாசம் அவங்க.
பாஜகனுடைய தமிழக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய காணொளி.
நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் பக்கங்களில் அதிகமாக வாழ்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பட்டியலினத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்படுகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை அருள்கூர்ந்து கவனிக்க வேண்டுகிறேன். வற்றாத ஜீவநதி தாமிரபரணி நதி.